இப்ப அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு தெரியல நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா மௌலிவாக்கத்தில் ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் கேட்டாங்க டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் கருத்து சொல்லல அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா அதனால் நான் சீமான் அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கின்றேன் அரசியல் தலைவராக மதிக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் டிவிக்கே கேள்விகள் இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும் சேர்த்து எனக்கு சிபிஐ மாணிட்டர்ட் பைட்டர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அசிஸ்ட் பை டூ ஐ பி எஸ் ஆபிசர் பட் பிலாங்கிங் டு தமிழ்நாடு கேடர் இதைவிட விட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க இதே ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல தான் ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்துருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க ஏன் வித்ட்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே அப்போல்லாம் ஜெனரல் கன்சென்ட் சொல்லலை இவங்க ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுல தானே ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருடர் கேஸ் சிபிஐ கொடுக்கலையா கொடுத்தார் ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தார் இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ க்கு ஜெனரல் கன்சென்ட் வித்ட்ரா பண்ண பிறகு அஜித் குமார்னுடைய வழக்கு சிபிஐ கொடுத்தாங்க இப்போ இதுக்கு மா மாத்தி பேசுறாங்க அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நாயம் கரூர்ல இருக்க கூடிய 41 குடும்பத்துக்கு ஒரு நாயமா எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கு நாயம் கிடைக்கணும் கரூர்ல பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்துக்கும் நாயம் கிடைக்கணும் அப்ப ஒருவருக்கு சிபிஐ மற்றொருக்கு சிபிஐ இல்லைன்னா என்னங்கனா நியாயம் அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா இதை பத்திரிகை மன்ற மூலமாக மக்கள் வைக்கிறோம் மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும்